வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் என்றைக்கு என்ன வீடியோனா ஒரு Thengai chutney தாங்க. சட்டுன்னு வைக்கக்கூடிய ஒரு Thengai chutney ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து தேங்காயை வந்து அரை முடி திருவிக்கிட்டு பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் தாங்க சேர்த்துக்கிறணும். முந்திரி ஒரு நாலு ரெண்டு முந்திரியை உடச்சி வச்சுருக்கேன். இந்த முந்திரி சேர்க்குறது அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க அந்த சட்னி. ரெண்டு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் அடிச்சிட்டு வருவோம். இந்த சட்னியை நீங்கள் ஒரு முறை வச்சிங்கன்னா அப்புறம் அடிக்கடி இப்படியே தான் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த Thengai chutney. இதை நம்ம மிக்சி ஜார்ட்டு கொடுத்து அடிச்சுட்டு வருவோம். தாளிக்கிறதுக்கு மண் கடாய் வச்சுருக்காங்க. கடாய் வச்சு ஆயில் விட்டாச்சுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு போட்டு தாளிச்சுக்குவோம். கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சிருச்சுங்க, பொரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ சின்ன வெங்காயம் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் இதை நல்லா வதங்கணுங்க. செம்மையாக இருக்குங்க அந்த சட்னி. இப்படி வச்சிங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து தாளித்து வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பெருங்காயத்தூள் சேர்த்துறதுக்கும் வாசம் அப்படி வருங்க. இதை என்ன பண்ணுவாங்க, அரைச்சதில் எடுத்து ஊற்றுவாங்க. நான் அப்படி ஊற்ற மாட்டேங்க. சேர்த்த சட்னியை இதில் ஊற்றி ஆஃப் பண்ணிடுவாங்க உடனே. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்போ தான் சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்த கருவேப்பிலையை சேர்த்துக்குவாங்க. சட்னியில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு இதை நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ அப்படியே கேஸை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக தான் சட்னி ரெடி. நான் கிண்ணத்துக்கு மட்டும் காமிக்கிறேன் பாருங்கள். நான் நம்ம சட்னி அவ்வளோ செம்மையாக ரெடி ஆகிருக்குங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த சட்னி. ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். சுவையும் அதிகமாக இருக்கும். என் பையன் சின்னவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, இதில் வதக்கியிருக்க வெங்காயத்தை பொறுக்கி சாப்பிட அவ்வளோ ஆசைப்படுவான். வெங்காயம் சும்மாவே வதக்கினாவே அவனுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி சட்னியில் தாளிச்சு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். அப்படியே நம்ம எடுத்து வச்ச இட்லியை வச்சு இந்த சட்னியை ஊற்றி அப்படியே சாப்பிட்டோம்னாங்க அவ்வளோ இட்லி சாப்பிட்லாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.